Hi friends, welcome to our channel. Today வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன டிப்ஸோட வந்து நம்ம வந்து வீடியோஸை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து குழந்தைகள் வந்து படிப்பாங்க. சில பிள்ளைங்கள் வந்து வெளியே சவுண்டு கேட்காம மனசுக்குள்ளே வச்சே படிச்சுட்டு இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து அவங்க மனசுக்குள்ளே வச்சு படிக்கும்போது வந்து அவங்களுக்கு வந்து அந்த டைம் வந்து புரிஞ்சதாக இருக்கும். ஆனால் வந்து அந்த உண்மையிலே வந்து அவங்களுக்கு வந்து அது புரிஞ்சிருக்காது. ஏன்னா வந்து நம்ம வந்து ஒரு இதை வந்து வாயில் சவுண்டு வந்து வெளியே கேட்க டக்குன்னு வந்து படித்தாதான் வந்து அது வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகுமே தவிர அந்த மனசில் வச்சு படிக்கிறது வந்து ஒரு முக்கால் பங்கு ஆகலாம் ஆகலான்னு என்னோட கணிப்பு. ஆனால் வந்து நம்ம வாய் விட்டு சொல்லி அதன் மூலம் தான் வந்து அந்த பிள்ளைங்களுக்கு வந்து அது கூடுதல் மனப்பாடம் ஆகும். நம்ம வந்து பேரண்ட்ஸ் ஆகி நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த பிள்ளைங்க இப்போ வந்து ஒரு லெசன் வந்து இப்படி படிச்சுட்டே இருந்தாலும் நம்மளுக்கு ஏதாவது ஒர்க் இருக்கும். அந்த ஒர்க்கை வந்து நம்ம பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் டைம் முடிச்சு அவங்க என்ன படித்தாங்களோ அதை ஒரு டைம் வந்து அவங்க வந்து திரும்ப வந்து உங்ககிட்ட சொல்லியது தக்கன வந்து நீங்கள் வந்து குழந்தைகளை வந்து நீங்கள் கவனித்து கொள்ளணும். ஏன்னா வந்து அவங்க சொல்லும் போது தான் வந்து அவங்க வந்து என்ன படிச்சிருக்காங்க, அதில் வந்து அவங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். அப்படி தெரியும் போது அவங்க வந்து ஒழுங்காக படிக்காமல் இருந்து நம்ம ஒன் டைம்ஸ் கூட அவங்கள்ட்ட வந்து நீங்கள் திரும்ப இதை திரும்ப படித்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் வந்து சில பேரண்ட்ஸ் வந்து மிஸ்டேக் பண்ணிடுவாங்க. பிள்ளைங்க படிக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருவாங்க. ஆனால் அவங்க நல்லா படிச்சிருப்பாங்க. ஆனால் அது வந்து அவங்க மைண்டில் வந்து புரியாமல் இருக்கும். புரியாமல் வந்து அவங்க வந்து வேறு எதெல்லாமோ கற்பனை பண்ணி அப்படி இருப்பாங்க. அதனால வந்து நீங்கள் வந்து அதை வந்து அவங்க பிள்ளைங்க வந்து படித்ததை வந்து நீங்கள் ஒரு டைம் உங்களுக்கு என்ன ஒர்க் இருந்தாலும் ஒரு டைம் நீங்கள் அதை கேட்டு உங்களுக்கு மனசு திருப்தி வரதாக்குன்னு கேட்டு அதை வந்து நீங்கள் புரிய வச்சிங்கன்னா வந்து குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப புரியும். அவங்கள வந்து அம்மா கேட்பாங்களேன்னு சொல்லிட்டு அப்பா கேட்பாங்களேன்னு சொல்லிட்டு திரும்ப அதை வந்து ஒழுங்காக படிப்பாங்க. இல்லாட்டி அவங்க நம்ம தானேன்னு சொல்லிட்டு அரை குறைய விட்டுருவாங்க. இது நம்ம இப்படி கேட்கும் போது அவங்க வந்து திரும்ப ஒழுங்காக படித்து அந்த லெசனை வந்து ஒழுங்காக மனப்பாடம் பண்ணியதுக்கு வந்து இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா பேரண்ட்ஸுமே இப்போ வந்து படித்தவங்க தான். அதனால் வந்து இந்த வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நான் வந்து இன்னும் புதுசாக நான் என்னோடய சேனலை வந்து நிறைய சிறுகதை வந்து போட்டுகிட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து இது இந்த சேனல் வந்து நான் ஓப்பன் பண்ணதே வந்து நிறைய வந்து பிளாக்ஸு, குக்கிங் பிளாக்ஸுக்கு வேண்டியதான் பிள்ளைங்களோட விளையாட்டு அப்படி தான் மேக்ஸிமம் தொடங்குனது. ப்ரெக்னன்சி ஸ்டோரி அதெல்லாம் சொல்லுங்க. ஆனால் வந்து இப்போ வந்து இதில் வந்து நான் வந்து ஸ்டோரிஸ் போட்டுட்டே இருக்கேன். அப்போ என்ன பண்ணேன்னா வந்து நான் ஏற்கனவே குமரன் ஸ்மித்தின்னு சொல்லிட்டு ஒரு குக்கிங் பிளாக்ஸ் அப்படின்னா வந்து அந்த நம்ம வந்து ஏதாவது ஒரு வித்தியாசமாக பண்ணால் அதில் போடலான்னு சொல்லிட்டு நான் ஓப்பன் பண்ணேன். அந்த சேனல் எப்படி ஒரு கொஞ்சம் ஒரு வருஷம் ஆகுது, அதில் அவ்வளோ ஒரு மூணு நாலு வீடியோ போட்டேன். அதை இப்போ டெலீட் பண்ணிவிட்டு என்ன பண்ணேன்னா எண்டில் இருந்து நான் வந்து இந்த ஸ்டோரிஸை வந்து அந்த சேனலில் போடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். குமரன் ஸ்மித்து ஸ்டோரிஸ் சேனல்னு சொல்லிட்டு சேனல் என்னோடய சேனல் நேம். அதை வந்து நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அதில் வந்து நான் வந்து இப்போ இன்னும் வந்து ஒரு குட்டி கதையை வந்து ஸ்டோரிஸ் அப்ளை பண்ணிடுவேன். குட்டி கதை, அப்புறம் வந்து தொடர்கதை எல்லாமே வந்து நான் வந்து அந்த சேனலில் போடலான்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த SMITHIKA SMITHISH சேனலில் வந்து சிறுகதை இப்போ போடியது போல் சிறுகதை வந்து இந்த சேனலில் தான் போடுவேன். என்னோட தொடர்கதை அப்புறம் வந்து குட்டி கதையெல்லாம் வந்து அதில் வந்து மேக்ஸிமம் வந்து அந்த சேனலை வந்து ஷார்ட்ஸில் தான் வந்து வீடியோ ஸ்டோரிஸ் போடியது போல் தான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். எப்போமாவது ஒரு தொடர்கதை போடலாம்னு நினச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனலுக்கு வந்து எனக்கு நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுவீங்களோ அதே போல் அந்த சேனலுக்கு எனக்கு வந்து சப்போர்ட் தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சேனல் இங்கே வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து அப்லோட் பண்ணியேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இப்போ வந்து நான் அம்மா வீட்டில் நிற்கிறனால வந்து சமையல் இல்லை, சிம்பிளாக தான். இந்த தடவை நான் இங்கே நின்னாலும் நிறைய சமையல் பண்ணி போடுவேன். இந்த தடவை வந்து சிச்சுவேஷனால் வந்து சிம்பிளான சமையல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு சிம்பிளான சமையல் தான் வந்து போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் என்ன சமையல்னு சொல்லிட்டு நம்ம வீடியோஸ்குள்ளே போகலாம். அப்போ வீடியோஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை வந்து சிறுகதையில் வருது, அதை வந்து மறக்காமல் படித்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு என்னுடைய வந்து அந்த குமரன் ஸ்மித் ஸ்டோரிஸ் சேனலுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் என்ன சமையல்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கோதுமை மாவு தோசை, அப்புறம் சூப்பராக கொண்டை கடலை கிரேவி தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஆஃப்டர்நூனுக்கு வந்து சாதம், அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு சாலை மீன் குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு. என்னுடைய வந்து இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு டைம் என்னுடைய சேனலை பார்க்கிறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.